வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மாற்றி யோசிப்போம் அப்படின் போது என்ன மாத்தி யோசிக்கணும், எப்படி மாத்தி யோசிக்கணும், ஏன் மாத்தி யோசிக்கணும் அப்படின்னு நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்கலாம். நமக்கு தெரியும், நாம பிரபஞ்சமே, நாம இப்ப நிறைய ஈர்ப்பு விதியெல்லாம் பாக்குறோம். பிரபஞ்சமே நாம இருக்கிறோம், நாமே பிரபஞ்சமாக இருக்கிறோம். நமக்குள்ளேயும் காந்தம் இருக்கு, காந்தம் நம்மளை சுத்தியும் காந்தம் இருக்கு அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க முடியும். சரி, இது வந்து எதை நாம மாத்திக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இதெல்லாம் நம்ம பழக்கத்தின் வழியாக சில தவறான வழிமுறைகளை நாம திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரியான பழக்கத்தை தான் நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு சொல்றேன். அப்போ இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு ஆங்கிலமா பேசுறதுக்கு வரவே வராது அப்படின்னு. இப்ப இந்த வராது அப்படிங்கிற கான்செப்டை விட்டுட்டு நம்ம முயற்சிக்கிறதுல தப்பு கிடையாது. எனக்கு வரும் அப்படின்னு நினைச்சோம்னா இப்போ இந்த வராது அப்படிங்கிற அந்த ஒரு நெகட்டிவ் அலைய வந்து தள்ளி விட்டுட்டு வரும் அப்படிங்கிற பாசிட்டிவ் அலையை புடிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம முயற்சிப்போமே. சரி, இப்போ சின்ன சின்னதா பசங்க இப்போ வீட்டுல யாராவது குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா அந்த எல்கேஜி புக்கை எடுத்து படிக்கிறதோ, இல்ல மற்ற புக்ஸ் படிக்கிறதோ, ஆங்கில வார்த்தைகள் மேகசின் வீட்டுல இங்கிலீஷ் மேகசின், இந்து மேகசின் அந்த மாதிரி வாங்கி அந்த வேர்டிங்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம கத்துக்கிறதுல தப்பு கிடையாது. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து மாத்தி நம்மளால முடியும் அப்படின்னு நினைச்சோம்னா, உடற்பயிற்சிக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடற்பயிற்சிக்கு நாம தான் உருவாக்கணும். எல்லாமே நாம நேரத்தை உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா, நமக்காக 2 மணி நேரம் உருவாக்கி கொண்டால் நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும், மனசு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். தவத்துக்கிட்ட ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கணும். ஒரு 10 நிமிஷம் நம்ம அகத்தாய்வு பயிற்சி. இன்னைக்கு நைட்டை ஃபுல்லா காலையில இருந்து என்னெல்லாம் பண்ணோம், யாருக்கெல்லாம் யார்கிட்ட நம்ம மனசு ஹர்ட் பண்ற மாதிரி பேசணும், யார்கிட்ட எல்லாம் நன்றி சொல்ல மறந்தோம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமக்குள்ள தவம் செஞ்சு உள்ள உள்ள டிராவல் பண்ண பண்ணதான் வெளியில நம்ம புற அழகை பார்க்கக்கூடிய கண்ணாடியை தவிர்த்து விட்டு நமக்குள்ள இருக்கிற கண்ணாடி நமக்குள்ள எடுத்து காட்டும். நீ இப்படி இருந்தியே, நீ இப்படி பேசுனியே, நீ இவங்களை ஹர்ட் பண்ணிட்ட, நீ இவங்களுக்கு இப்ப thanks கூட சொல்லலை, இவங்களுக்கு நீ சாரி கூட சொல்லலை அப்படின்னு நமக்குள்ள இருந்து எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு வந்து என்னெல்லாம் மாத்திக்கணும், எதெல்லாம் திருத்திக்கணும், எதை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி நமக்குள்ள வரும். இப்போ நான் எனக்கு வந்து பாட்டே வராது அப்படின்னு நான் நினைச்சேன்னா எந்த ஒரு முயற்சியுமே என்னால எடுக்க முடியாது. ஒரு டங் ட்விஸ்டர் சாங் ஒண்ணு இருக்கு, ஒரு முருகர் பாடல். அது ஒரு பாடல் நான் பாடுறேன் பாருங்க. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரு சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடி பேண. இந்த ஒரு பாட்டு ஆக்சுவலா இது ஒரு டங் ட்விஸ்டர் சாங். இந்த பாட்டு வந்து ஃபுல்லா பாடினாலே லெஃப்ட் பிரெயின் செல்லும் ரைட் பிரெயின் செல்லும் நல்ல ஆக்டிவேஷன் வருமா. முடிஞ்சா வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு இப்போல இருந்தே இந்த பழக்கத்தை கொண்டு வந்தா நம்ம துரியம் நம்ம பண்றோம் பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேஷனுக்கு. இதே பழக்கம் நமக்கு வந்து பக்தியில எல்லாம் நிறைய பிராக்டிஸ் பண்ண, ஏன்னா நம்ம சின்ன குழந்தையில இருந்தே நம்ம இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை நம்ம குழந்தைங்களுக்கு ஏற்படுத்தினா மட்டும்தான் நம்ம வருங்கால சமுதாயம் அப்படிங்கிறது நல்ல விதமா ஆரோக்கியமாக இருக்கும். எதுவுமே எனக்கு முடியாது வராது அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல அது வந்து நமக்கு வராது அப்படிங்கிற காந்தாலேயே நமக்குள்ள ப்ரொடியூஸ் பண்ண அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். வராதா ததாஸ்து ததாஸ்துன்னு நமக்கு பின்னாடியே ஒரு ஏஞ்சல் இருந்துட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வராது வராது அப்படி. இப்போ வரும் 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 அப்படின்னா அதுக்கும் ததாஸ்து ததாஸ்துன்னு இந்த பிரபஞ்சம் வந்து நாம எதை ஈர்க்கிறோமோ அதை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நாம ஒரு கவலையை நினைச்சு நம்ம எதை ஒண்ணுத்த திரும்ப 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 நினைக்கிறோன்றதை மட்டும் மைண்ட்ல நாம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்குதான் இந்த அயரா விழிப்புணர்வுக்கு இந்த ஆகினை துரியம். அம்மா அழகா தவத்தை வந்து ரொம்ப நிதானமா அமைதியான குரல்ல ரொம்ப அழகாக நமக்கு உள்ள அப்படியே அந்த மகரிஷியுடைய தவம் வந்து உள்ள போகிறதுக்கு நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி அப்படியே அமைதி நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு பயிற்சி தவம் பயிற்சி பண்ணா மட்டும்தான் அந்த அமைதி நிலையில நாம வீட்லயும் சரி வெளியிலயும் சரி ஒரு நிதானத்தோட நாம இருக்கிறதுக்கு முடியும். இப்போ ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கும் போது இது சரியா யோசிக்கிறோமா தப்பா யோசிக்கிறோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து எந்த ஒரு ஒரு ஜோசிய பார்க்க போறோம், இவங்க சரியா சொல்றாங்களா தப்பா சொல்றாங்களா அப்படின்னும் போது நம்ம அப்படி ஒரு குழப்பமான ஒரு மென்டாலிட்டியில போனோம் அப்படின்னா அவங்க எது சொன்னாலும் நம்மளால நம்பவே முடியாது. இதெல்லாம் விட்டுட்டு நமக்கு இன்னைக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட போனா அவங்க எதை சொன்னாலும் அதுல உள்ள பாசிட்டிவிட்டி மட்டும்தான் எடுக்க தோணுமே தவிர நெகட்டிவிட்டி எடுக்க தோணாது. உங்க பொண்ணுக்கு நல்ல வரன் வரும், உங்க பையனுக்கு நல்ல வரன் அமைவாங்க இப்படி சொல்லும் போது நமக்கு வந்து ஒரு பரவாயில்ல நமக்கு நல்ல விதமா சொல்றாங்க அப்படின்னு நமக்கு தோணும். இல்லையா, இல்ல இன்னும் டிலே ஆகும், கொஞ்சம் கால தாமதமாகும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம மனசுக்குள்ள என்ன ஆகுது, மைண்ட்ல வந்து அடக்கடவுளே இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு நமக்கு மைண்ட்ல ஒரு குழப்ப நிலை வந்துடும். இன்னும் டிலே ஆகுமா, இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கு பசங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வந்து. இன்னைக்கு ஒரு இந்த தினசரி ராசி பலனை பாக்குறோம். இன்று ரிஷப ராசிக்கு, மேஷ ராசிக்கு, தனுசு ராசிக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு பலன், வெற்றி, தோல்வி, இல்ல காலதாமதம், இந்த மாதிரி, இல்ல இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் அப்படின்லாம் நிறைய பேர், நானும் இதெல்லாம் பார்த்திருக்கேன். இப்பெல்லாம் வந்து எதையுமே நம்ம நெகட்டிவா எடுக்காம அதுல உள்ள இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கறது அது இன்னும் கொஞ்சம் டிலே அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருக்கும். அந்த டைம்ல நம்ம உடம்புக்குள்ள ரத்தத்துல கொஞ்சம் கெமிக்கல் ரியாக்ஷன் வரும், சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னாலும் நீண்ட நாள் ஒண்ணு தள்ளி போகுது அப்படின்னா அந்த சந்திராஷ்டம முடிவுல ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்ப இந்த கெட்டதை விட்டுட்டு இந்த நல்லதை புடிச்சுக்கலாம் இல்லையா? ஸோ இதெல்லாம் தான் நம்ம மாத்தி யோசிக்கணும். ஒரு தீபம் விளக்கு ஏத்துறோம், விளக்கு ஏத்தும் போது தீபம் வந்து அணைஞ்சு போகுதுன்னு உடனே நமக்கு வந்து ஒரு அபசகுணமா நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஒரு தேங்காய் வந்து கோயில்ல போய் தேங்காய் உடைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து அழுகி போச்சு அப்படின்னா அதை ஒரு என்னடா இது இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு ஒரு நம்ம வீட்டுல ஏதோ நடக்க போகுது. இப்ப இந்த மாதிரி ஏதோ நடக்க போகுது நடக்க போகுது அப்படின்னு நம்ம தாட்டை வந்து அந்த ப்ராசஸ்லயே நம்ம கொடுக்க கொடுக்க கண்டிப்பா அது மாதிரி ஆயிடும். அப்போ இப்ப இந்த தீபம் ஏத்துறோம், அணைஞ்சு போகுது, திரும்பவும் ஏத்ததான் போறோம், திரும்ப ஏத்திடுறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம இது எப்படி பாசிட்டிவா நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, பஞ்சபூதம்ல நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், இந்த பஞ்சபூத சக்தியை நாம வணங்கறதுக்காக தான் இந்த தீப பக்தி மார்க்கத்தை வச்சு, கோள்களை வணங்கறதுக்காக தான் நவகிரகம் வச்சு, இந்த மாதிரி காந்த அலைய ஈர்க்கறதுக்காகவும் அதை அந்த நம்மளுடைய ஜீவகாந்த சக்தியை பெருக்கிறதுக்காகவும் தான் இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், காற்று வந்து நம்ம உணரதான் முடியும் இல்லையா? அப்போ இந்த தீபம் அணையும் போது காற்று அப்படிங்கிறது நானும் இங்க இருக்கேன் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக அந்த இடத்துல வந்து அதனுடைய பிரசன்ஸை காட்டுறதுக்காக அது அணைஞ்சுது. திரும்ப நம்ம ஏத்தும் போது அப்ப அந்த பஞ்சபூதங்களும் நமக்கு வந்து ஒரு நிறைவாக இருக்கக்கூடியதாக நாம பாசிட்டிவா நினைக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம மாத்தி யோசிச்சிட்டோம் அப்படின்னா நாம வந்து ஈஸியா தான் அட்ராக்ட் பண்ண முடியும். இப்ப மாமியார்னா மாமியார் வந்து ஒரு கொடூரமா அந்த மாதிரியாவே ஒரு பாவனை, அவங்க மாமியார்னாலே ஒரு அதிகாரம் பண்ணக்கூடியவங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி நம்ம மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. இந்த மென்டல் மைண்ட் செட் வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, இதை தூக்கி குப்பையில போட்டுட்டு இப்ப பிரசன்ட்ல நமக்கு நல்லதுதான் அமையும், நமக்கு வரக்கூடிய மாமியார் நல்லவங்களா இருப்பாங்க, என்ன மகளா பார்த்துப்பாங்க, அதே மாதிரி நாத்தனா நல்ல ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க, என்னுடைய கொழுந்தனா நல்லபடியா ஒத்துமுதியமா இருப்பாங்க. இந்த மாதிரி நாம நல்ல விதமாக நாம எண்ணக்கூடிய அளவுல இருந்தது அப்படின்னா நமக்கு வரக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளும் நமக்கு இயற்கை அதை ஈர்த்து கொண்டு வரும். ஏன்னா நாம அதை நினைக்கிறோம் இல்லையா, அது ஆத்மார்த்தமா நம்ம நினைக்கும் போதுதான் அதை நாம ஈர்க்க முடியும். இல்லைன்னா நான் நினைச்சேன் நீ சொல்லிட்டே அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம நினைக்கிறதுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கும், அதை செயல்படுத்துறதுக்கு வேற ஒருத்தருக்கு தகுதியாயிரும்.
இதுதான் மகரிஷி எண்ணும் எண்ணம் உடல் மட்டும் பாயும், உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணம் எங்கேயும் பாயும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நினைக்கிற எண்ணம் வந்து பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல யார்கிட்ட வேணாலும் அதை யாரு அதை அட்ராக்ட் பண்றாங்களோ, அந்த எண்ணத்தை ஈர்க்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் செயலாகுது. சோ இந்த வகையில ஒவ்வொரு பயிற்சியும் நாம நம்மளுடைய தவ பயிற்சியும் சரி, உடற்பயிற்சியும் சரி, அகத்தாய்வு பயிற்சியும் சரி, இதெல்லாம் செய்ய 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 நமக்குள்ள அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் உருவாகிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அது அன்பா இதமா மாறுறத ஃபீல் பண்ண முடியும். அப்ப நமக்கு ஒத்திசைவாக இந்த இயற்கை, இப்போ மொட்டை மாடியில ஒரு 12 மணிக்கு நின்னா கூட அந்த சூடு ஏறாம இருக்கிற மாதிரி நமக்கு கால் வந்து அந்த ஏற்பு திறனை எடுத்துக்கும். அந்த சூரியனுடைய காந்த ஆற்றலும் நம்மளுடைய காந்த ஆற்றலும் ஒத்திசைவாயிடும். நம்ம செருப்பு இல்லாம கூட நம்மளால போய் நிக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த அதோட ஒரு இணக்கத்தன்மை, ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சர் நமக்கு வந்து, அதாவது கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். பஞ்சபூதங்களோடையும் சரி கோள்களோடையும் சரி அந்த கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதுதான் அந்த நட்புறவு கொள்ளும் போது இயற்கையும் நாமும் அதோட ஒத்திசைவாக இருக்கிறதுக்கு பாசிட்டிவா நினைச்சா மட்டும் போதும். பாசிட்டிவிட்டியை மட்டும் அட்ராக்ட் பண்ண போதும். நல்லதை நினைத்து நல்லதை பேசி நல்லதை செயல்படுத்துறதுக்கு முனைந்தாலே அல்லது அப்படிங்கிறது தானாகவே டிட்டாச் ஆகும். இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த மாத்தி யோசிக்கிறது அப்படின்னு, மாத்தி யோசி மாத்தி யோசின்னு ஒரு பாட்டு வரும் பாய்ஸ் படத்துல. அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் நம்ம மாத்தி யோசிச்சோம்னாலே போதும். இது நடக்கும் இது நடக்காது அப்படிங்கிற ரெண்டு தாட்டை இல்லாம இது கண்டிப்பா நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டை மட்டும் வச்சிருந்தாலே அது நமக்கு சாதகமாக அமையும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வாசல்ல வந்து குப்பை எடுக்கிறாங்க. நம்மளுடைய பொறுப்பு அப்படிங்கிறது, நம்மளுடைய கடமை அப்படிங்கிறது நமக்கு மட்டும் சுயநலமா நினைக்காம சமுதாய அக்கறையோட நாம நல்ல விதமாக இருக்கணும். அந்த எண்ணம் மட்டும்தாங்க. இப்ப நான் மட்டும் எனக்கு மட்டும் நினைச்சிட்டு நல்லா நான் நல்லா இருந்தா போதும், மற்றவங்களை எப்படின்னா போனா போகட்டும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து பிளாஸ்டிக் வந்து பல விஷயத்துல நம்மளுடைய வெள்ளம் வர்றதுக்கோ, தண்ணி அதாவது தண்ணி வந்து போகிறதுக்கு வழி இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த பிளாஸ்டிக் பை தான். அது ஏன் பேன் பண்ணாம இருக்காங்க என்னன்னு தெரியல. நடுவுல கொஞ்சம் ஏதோ பேன் பண்ணாங்க, துணி பை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, திரும்ப காய்கறி எல்லாம் வந்து பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ எல்லாரும் கைப்பையிலையும் ஒரு துணி பை ஒண்ணு கை வச்சுக்கிட்டு போனோம்னா காய்கறி கடைக்கோ மளிகை கடைக்கோ இது வாங்க போனாலும் நம்ம கைவசம் எப்பவுமே ஒரு மஞ்சப்பை, அந்த காலத்துல துணிப்பை அதுதான் நம்ம வச்சிருந்தோம். அதையே அந்த காலத்து வாழ்க்கை முறைதாங்க சிறந்தது. பட் இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி நாம அதை வாழ பழகிக்கணும். நமக்கு இயற்கை ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும், மன வளத்தையும் கொடுக்கணும், நல்ல சிந்தனையும் ஆக்கப்பூர்வமாக, அதாவது மத்தவங்களை கெடுக்கிற புத்தி இருக்கக்கூடாது, மத்தவங்களை வந்து ஆரோக்கியமாக நடத்தக்கூடிய அளவுல நல்ல சிந்தனையை வளர்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாம நல்ல நல்ல விதமா பழக்கப்படுத்திக்கிட்டா போதும். உடம்புக்கு வந்து நாம அசைவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உடம்பு அப்படியே நம்ம உட்கார்ந்துகிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய செல்கள் எல்லாமே பழுதடையும், அதை துரு பிடிச்சு போகும். இந்த கிரில் கேட்டுல வந்து கிரீஸ் ஒரு அப்ளை பண்ணாதான் கிரீச் கிரீச்சுன்னு சத்தம் இல்லாம நல்லபடியா இருக்கும். அதே மாதிரிதான் உடம்பு செல்கள் வந்து நல்லபடியா இயங்கணும் அப்படின்னா அதுக்கு அசைவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த காலத்துல எல்லா விதத்திலையும் இருந்தது. இந்த காலத்துல மகரிஷியோட உடற்பயிற்சி அனைத்து வகையிலையும் 100% இதைத்தாக எல்லா விஷயத்தையும் பாக்குறோம். ஒரு பிசியோதெரபினாலும் சரி, எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல போனோம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அக்யூபங்சர் ட்ரீட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, வர்மா ட்ரீட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, நம்ம மகரிஷி வந்து அனைத்தையுமே பயிற்சியா கொடுத்துட்டாங்க. இது ஒண்ணுத்த நம்பினாலே போதும், இந்த ஒண்ணுத்த செஞ்சாலே போதும், நாம ஆரோக்கியமான மனசோட ஆரோக்கியமான உடம்போட கண்டிப்பா இருக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில இந்த மாத்தி யோசிக்கிறது அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவா பார்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் இங்க சொல்ல. கணவன் வந்து மனைவி வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது நல்ல விதமா இருக்கு. நம்பணும், நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த மாதிரி ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் அன்பும் நம்பிக்கையும் இருந்ததுன்னா அந்த வீடே சொர்க்கலோகமாக இருக்கும். ஸோ நாம நினைக்கிறதுதான், என் பொண்டாட்டி சரியில்லை அந்த மாதிரி சொல்லாம நினைக்காம அவளை மதிச்சு நடத்தும் போது கண்டிப்பாக அவளும் கணவனை மதித்து நேசித்து அந்த குடும்பத்தையே நல்ல விதமாக கொண்டு வருவாங்க. ஸோ அந்த வகையில மாற்றி யோசிப்போம் என்ற தலைப்புல இன்னைக்கு இந்த சிந்தனையை கொடுப்பதற்கு நல்வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி, அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயு, நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றிங்கம்மா.
நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். அற்புதமான ஒரு தலைப்பு, மாற்றி யோசிப்போமா ஒரு தலைப்புல நிறைய உதாரணங்கள், லா ஆஃப் அட்ராக்ஷன், பக்தி மார்க்கம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து இணைச்சு ரொம்ப அருமையான ஒரு சிந்தனை விருந்து கொடுத்தாங்க. அம்மா அவர்களை வாழ்த்தி மகிழ்வோம். பேராசிரியர் அருள்நிதி ஜெயலட்சுமி குமரேசன் அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களது உடல் நலம் மனவளம் வாழ்க வளமுடன். அவர்களது பொருளாதார மேன்மை வாழ்க வளமுடன்.
அவர்களது அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களது அருட்தொண்டு ஆன்மீக தொண்டு மேலும் மேலும் சிறந்து ஓங்க வாழ்க வளமுடன். தினசரி நிகழ்வுகள் பற்றிய அறிவிப்பு.
நன்றிங்கம்மா.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.